மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சுபஹுடைய முந்தின இரண்டு ரக்அத்துக்களை இன்னும் எந்த அளவுக்கு உறுதியாக்கிச் சொல்கிறார்கள் என்றால், பைஹக்கியிலே வரக்கூடிய ஹதீஸ் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, மன் லம் யுஸல்லி ரக்அத்தை அல் ஃபஜ்ர், யாரு சுபஹுடைய இரண்டு ரக்அத் சுன்னத்தை தொழவில்லையோ, ஹத்தா தத்லு அஷம்ஸ், சூரியன் உதிக்கும் வரைக்கும், ஃபல் யுஸல்லிஹிமா, அதை தொழுது கொள்ளட்டும். ஒருவருக்கு வேலை சோழியின் காரணமாக சுபஹுடைய முந்திய சுன்னத் தொழக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. அவர் சுபஹை தொழுது விட்டார், அப்படியே மறந்து விட்டது அவருக்கு சுன்னத். சூரியன் உதிச்சதற்கு பின்னால் தான் அந்த தொழுகை ஞாபகத்துக்கு வந்தாலும் கூட, சுபஹுடைய நேரம் பிந்தினாலும் கூட அந்த சுன்னத்து இரண்டு ரக்அத்தை தொழுது கொள்ளட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே எங்களை உற்சாகப்படுத்தி இருக்கிறார்கள். நேரம் பிந்தினாலும் பரவாயில்லை, சுபகுக்கு பிந்தி தொழுதாலும் பரவாயில்லை, சூரியன் உதித்தாலும் பரவாயில்லை, அந்த இரண்டு ரக்அத்து சுன்னத்தை தொழாமல் மட்டும் அந்த நாளை கழித்து விடாதீர்கள். பெரும் ஒரு நஷ்டத்தை நாங்கள் கை தவறி விட்டோம். முழு உலகத்தையும் விட சிறந்தது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனால் தான் எங்களுக்கு விளக்கம் சொல்லித் தந்தார்கள். சஹீஹ் முஸ்லிமில் வருகிறது அடுத்த ஹதீஸ். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுபஹுடைய தொழுகை சூரியன் உதிப்பதற்கு அன்ன இன்ன இருக்கும் பொழுது, சூரியன் உதிக்க நெருங்கும் பொழுது, சுபஹுடைய நேரம் முடியும் பொழுதுதான் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒரு நாள் சுபகை தொழுதார்கள் ஒரு பிரயாணத்திலே. ஏன் அந்த அளவுக்கு களைப்பாக இருந்தார்கள். அந்த காலத்திலே பிரயாணம் என்பது உங்களுக்கு தெரியும். சூரியன் உதிக்க நெருங்கிவிட்டது. அப்படி இருந்தும் கூட ஃபதவத்தஅ, அமைதியாக வுது எடுத்து, சும்ம சஜத சஜதத்தைன், அந்த சுபகுடைய முந்திய இரண்டு ரக்அத்தையும் தொழுதுவிட்டு, சும்ம உகீமத்தி ஸலா, அதற்கு பின்னால் தான் இகாமத் சொல்லப்பட்டது, ஃபஸல்லல் கதாத், அதற்கு பின்னால் தான் சுபகை தொழுதார்கள். சுபஹானல்லாஹ். சூரியன் உதிக்க நெருங்கிவிட்டது, பிரயாணத்திலே களைப்பிலே இருந்தார்கள்.
அப்படி இருந்தும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரண்டு ரக்அத்தை தொழுது விட்டுத்தான் சுபஹுடைய தொழுகையை தொழுவித்தார்கள். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதுதான் இந்த சுபஹுடைய முந்தின சுன்னத். எனவே இந்த சுன்னத்துக்கு என்று சில சுன்னத்துகள் இருக்கின்றன. இந்த சுன்னத்தை நாங்கள் எவ்வாறு செய்ய வேண்டும், அதை நாங்கள் கட்டாயமாக விளங்க வேண்டிய ஒரு பகுதி. இந்த சுபகுடைய சுன்னத்தை தொழுவதற்கு சில சுன்னத்துகள் இருக்கின்றன. அவைகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்களிலே பார்ப்போம். அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக.